ஓகே, இப்போது நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கிரகங்கள் மட்டும் இல்லை, இந்த பூமியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள், சூரியன் மாத்திரம் இல்லை, நட்சத்திரங்களும் இந்த பூமியை பாதிக்குது. எப்படின்னா அதனுடைய லைட் சோர்ஸால். ஒவ்வொரு நட்சத்திர கூட்டத்துக்கும், ஏன்னா இது ஒரே ஒரு நட்சத்திரம் கிடையாது, ஒரு நட்சத்திர கூட்டம். அந்த ஒரு கூட்டத்தினுடைய ஒளிகள் ஒன்றா சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு எனர்ஜி கிடைக்குது. Say for example ultra violet rays அப்படிங்கிறாங்க, alpha rays, gamma rays, beta rays, இந்த மாதிரி நிறைய ரேஸ் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத ஏகப்பட்ட ரேஸ் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்திலேயே உணர்ந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதனால் ஒவ்வொரு நட்சத்திரமும் சூரியனை மாதிரி தான் சுயமாக ஒளி விட்டுட்ருக்கு. பட் சூரியனில் இருக்கிற காம்பனண்ட் வேறையாக இருக்கும். வெவ்வேறு நட்சத்திரங்களில் இருக்கிற அந்த எரி பொருள் பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரத்துலேயும் ஒரே மாதிரி இருக்காது. சில நட்சத்திரத்தில் ப்ளூ கலர் லைட்டு வரும், சில நட்சத்திரத்தில் ரெட் கலர் லைட் வரும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக வரும். அதில் என்ன காம்பனண்ட் இப்போ பேர்ன் ஆகிட்டுருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான லைட் சோர்ஸு அந்த நட்சத்திரத்துலேருந்து வரும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ இந்த இந்த இங்கே மேஷம்ங்கிறது எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தை கூட்டத்தை வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சூரிய குடும்பமும் இந்த நட்சத்திர குடும்பம் எல்லாமே சேர்ந்து ஒட்டுக்கா பயணிக்கிறதுனால நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எப்போவுமே ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர கூட்டம் அங்கேயே தான் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய ஏரியா, அதாவது சூரிய குடும்பத்தில் இருக்கிற 9 கோள்களுடைய ஏரியா இது அப்படின்னா இதை தாண்டி மினிமம் ஒளியாண்டுகள் ஒரு 5 ஒளியாண்டுகள் 10 ஒளியாண்டுகள் அவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இந்த நட்சத்திரங்கள் இருக்குது. நம்ம ரொம்ப பக்கத்துலலாம் எந்த நட்சத்திரமுமே கிடையாது, அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது மொத்தமும் 360 டிகிரின்னு வச்சுக்கிறோம். மொத்தம் நமக்கு எத்தனை நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா 27 நட்சத்திரங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா 13 டிகிரி 20 செகண்ட்ஸ். ஸோ இவ்வளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தினுடைய ஏரியாவாக இருக்குது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ அந்த 27 நட்சத்திரங்கள் எது எது அப்படின்னா இந்த மாதிரி அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது மகம், பூரம், உத்திரம், இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி இங்கே அரேஞ்ச் ஆகிருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற நட்சத்திர கூட்டத்துக்கு பேர் அஸ்வினி, அதுக்கு அடுத்தது இருக்கிற நட்சத்திர கூட்டத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா பரணி, இதுக்கு அடுத்தது இருக்கிற நட்சத்திர கூட்டம் இதனுடைய பேர் பார்த்தீங்கன்னா கிருத்திகை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு 30 டிகிரி, அதில் 13.20 டிகிரி பார்த்தீங்க அப்படின்னா 13 டிகிரி 20 செகண்டு அஸ்வினி ஆக்குபை பண்ணிக்குது. அடுத்தது பரணி பார்த்தீங்கன்னா 13 டிகிரி 20 செகண்ட் ஆக்குபை பண்ணிக்குது. மீதி பார்த்தீங்கன்னா இங்கே 3 டிகிரி கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அது மட்டும்தான் இங்கே இருக்கும். மீதி முக்கால் பங்கு இதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அடுத்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா 4ல் 1 பங்கு இந்த 30 டிகிரிலையும், மீதி பார்த்தீங்கன்னா 3/4 பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் ஏரியாவிலையும் நமக்கு கவர் ஆகுது. இது நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கணும் அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சுற்றுவட்ட பாதை. எப்போவுமே நம்மளுடைய எல்லா கிரகங்களும் நீள்வட்ட பாதையில் தான் சுற்றும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேஷம் 30 டிகிரினா நமக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வான மண்டலம் பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா அஸ்வினி, அடுத்த ஏரியா பரணி, அடுத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா எப்படி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஒரு பங்கும் கிருத்திகை அப்படின்ற நட்சத்திரம் 1/4 இங்கேயும் 3/4 இங்கேயும் இருக்குது. அந்த மாதிரி எகைன் அதுக்கு அடுத்த நட்சத்திரம் ஃபுல்லாக இங்கே இருக்கும். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 2/4 இங்கே, இங்கே 2/4, அது that is 1/2 அந்த பொசிஷன் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா 30 டிகிரியில் 9 9ல் ஒரு பங்கு அப்படின்ற மாதிரி நமக்கு வருது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது 4 பாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு 4, இது ஒரு 4, இது 1. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது, ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது 9 பாதங்கள் அடங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. 9 பாதங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு முழு நட்சத்திரம், அதுக்கப்புறம் இன்னொரு முழு நட்சத்திரம், அதுக்கப்புறம் இன்னொரு நட்சத்திரனுடைய 1/4, இந்த மாதிரி இது போக போக இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள்ல இருந்து வர்ற ஒளி நம்ம பூமியை, இப்போ இது வந்து பூமி இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூமிக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இதை சுற்றி நிலா இருக்குது. இதில் மேஜர் பார்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துலேருந்து வர்ற ஒளி நம்மளை தாக்காமல் கூட போயிடும். ஆனால் இந்த நிலா மேலே பட்டு, இப்போ நிலா இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இதுக்கு நேராக நிலா இருக்குன்னா இது மேலே பட்டு ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது இந்த நட்சத்திரத்தினுடைய ஒளி இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அதாவது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடியை எடுத்து வெளியே இருந்து சூரிய ஒளியில் காமிச்சோம்னா வீட்டுக்குள்ளார நம்ம ஒளியை அடிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே பிரைட்டாக தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி இங்கேருந்து வர ஒளி அப்படியே போயிடுச்சுன்னா அதனுடைய பிரைட்னஸை எதுவுமே தெரியாது. ஆனால் நிலா இந்த பூமியை சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த பூமியில் இந்த நிலா மேலே இந்த நட்சத்திரங்களுடைய ஒளி பட்டு அதுவும் என்ன ஆகுதுன்னா இந்த பூமி மேலே சிதறல் அடையுது. ஸோ நம்ம இத்தனை நாளாக என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, சூரியனுடைய ஒளி மட்டும்தான் நமக்கு இதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினச்சோம். பட் அப்படி கிடையாது. கரண்ட்லி நம்ம இப்போ சப்போஸ் இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும், பூமி வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. சப்போஸ் இங்கே இருக்கும்போது, நிலா இங்கே இருக்கும்போது இந்த ஏரியாவுக்கு நிச்சயமாக ஒரு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்கும். அதனுடைய ஒளி தான் இங்கே வந்து நமக்கு இங்கே 2 நிமிஷம் இங்கே வந்து நமக்கு டிஸ்பிளே ஆக போகுது, நமக்கு இங்கே வந்து பிரதிபலிக்க போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு சில மாற்றங்கள் நம்மளுடைய உடலில் ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நட்சத்திரங்கள். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 27 நட்சத்திரங்கள் இருக்குது. இது ஒவ்வொன்றையும் 4ஆக பிரிச்சிருக்காங்க. எதுக்காகனா எக்ஸாக்டாக நம்ம எந்த ஏரியாவில் நட்சத்திரம் இருக்கும்போது என்ன எக்ஸாக்டாக நம்ம உடலில் மாற்றம் நடக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் 4 பாதமாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இந்த டோட்டல் ஏரியாவை பார்த்தீங்கன்னா 108 பாதங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்த 108 ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 108 முறை சுற்றி வாங்க, இல்லை 108 மணி இருக்கணும். இந்த மாதிரி இந்த 108ங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்ததுக்கு காரணம் இந்த நட்சத்திரங்களுடைய பாதங்கள் தான் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும்போது இங்கே பாருங்கள், அஸ்வினி இது வந்து ஒரு செட்டு முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் இந்த மாதிரி ஒரு செட்டு முடியுது. அடுத்தது இன்னொரு செட்டு இங்கே இருக்குது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல அஸ்வினி ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா மகம் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 120 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 120 டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா இதில் வர ஒளி இங்கே நமக்கு இங்கே என்ன எஃபெக்ட் கொடுக்குமோ அதே எஃபெக்ட் தான் இங்கே கொடுக்கும். ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணத்தில் பிரம்மாண்டமான ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். ஏன்னா இங்கே இருந்து வர ஒளியும் இங்கேருந்து வர ஒளியும் இங்கேருந்து வர ஒளியும் இப்போ என்ன பண்ணுன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும்போது ஒரே மாதிரியான எஃபெக்டை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணும் ஒரே மாதிரியான எஃபெக்டை கொடுக்கும். அந்த மூணுக்கும் நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி கொடுத்துருக்காங்க, அது கேது.
சுக்கிரன், சூரியன், சந்திரன், இந்த மாதிரி ஒவ்வொரு குரூப் ஆஃப் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸுக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நட்சத்திர அதிபதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால் என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒரு அதிபதியை பார்த்தோம். அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் வரும்போது அவர் நிறைய எஃபெக்ட் கொடுக்குறாருன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த 3 நட்சத்திரங்களும் யாருக்கு அதிகமான எஃபெக்டை கொடுப்பாங்கன்னா கேதுவுக்கு அதிகமான எஃபெக்டை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. இப்போது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒவ்வொன்றும் தசா புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைமிங் இருக்குது. இந்த கேது அப்படின்னா ஒரு 7 வருஷம், சுக்கிரனுக்கு 20 வருஷம், சூரியனுக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு 18 வருஷம், குருவுக்கு 16 வருஷம், சனிக்கு 19 வருஷம், புதனுக்கு பார்த்தீங்கன்னா 17 வருஷம். இதையெல்லாம் கூட்டினோம்னா 120 வருஷம். இந்த 120 வருஷம்தான் அப்படின்னா மனித ஆயுள். ஒரு மனிதன் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 120 வருடம் வரைக்கும் வாழலாம். அது எப்படி இருக்குன்னா அந்த அவனுடைய லைஃப் டைம் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு கேதுவனுடைய ஆட்சியில் 7 வருஷம், அதாவது அவருடைய டைமிங்கில் 7 வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் நிறைய இருக்கும் அவர் மேலே. அதுக்கப்புறம் சூரியனுடைய ஆதிக்கம் வரும், அதுக்கப்புறம் சந்திரனுடைய ஆதிக்கம் வரும், அப்புறம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் வரும். இந்த மாதிரி போகும். இது எப்படி வரும்னா குழந்தை பிறக்கும் போது எந்த விதமான ஆதிக்கத்தில் இருக்கோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகும். சப்போஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவர் பிறக்கும்போது குரு தசாவில் பிறக்கிறார் அப்படின்னா முதல்ல இது நடந்துட்டு, அதுக்கப்புறம் சனி தசா நடந்துட்டு, அதுக்கப்புறம் புதன் தசா நடந்துட்டு, அதுக்கப்புறம் என்னாகும் நாலாவதாக கேது, இப்படி வரும். ஸோ இந்த மாதிரி நடக்கும். இதுதான் தசா புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த டைமில் பலம் ஜாஸ்தியாகுது. அந்த 3 நட்சத்திரத்துக்கு நேராக அது இருக்கும், அந்த டைமில் அதுக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஸோ இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நட்சத்திரங்கள் இருக்குது, ராசி மண்டலங்கள் இருக்குது, அதுக்கப்புறம் கிரகங்கள் இருக்குது. இந்த மூணையும் பேஸ் பண்ணி அதனுடைய பொசிஷனை பேஸ் பண்ணி நம்ம அடுத்தது ஒரு குழந்தை பிறக்கும்போது அதனுடைய என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத ஓரளவுக்கு கணிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த விஞ்ஞானம். அதை பற்றி டீப்பாக நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஸோ மீன் டைம் நீங்கள் tinyurl.com/உணர்வுகள் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டை எழுதுங்க.